மட்டுமே இங்கு அனுமதிக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். நிகழ்வானது இன்னும் ஒரு சில மணி துளிகளிலே துவக்கமாக துவக்கமாக இருக்கிறது. முதலாவதாக மக்கள் நேச காவல் செய்கின்ற காவல்துறையின் செல்ல பிராணிகளின் சாகச நிகழ்வானது இன்னும் சற்று நேரத்திற்கு துவக்கமாக இருக்கிறது. வருகை தந்திருக்கிற அத்தனை பொதுமக்களையும் அரசு துறை அலுவலர்களையும் வருக வருக என நாகப்பட்டினம் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் துவங்க இருக்கிறது. துவக்கமாக மக்கள் நேச காவல் பணி செய்யக்கூடிய காவல்துறையினுடைய அந்த செல்ல பிராணிகளின் சாகச நிகழ்வு சிறப்பான முறையில் நடைபெறும்.
அனைத்து கால்நடை உதவியாளர்களும் வளையத்திற்கு அருகே வருமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். ஒவ்வொரு செல்ல பிராணிகளை பதிவு எண்ணை சரி செய்து அவர்களை உள்ளே அனுப்புமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இஞ்சி வெள்ளை டீ, உப்பு மல்லி காஃபி, உடனே இஞ்சி டீ.
ரூபன்ராஜ் என்பவர் பதிவு செய்யும் இடத்திற்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார். அனைத்து கால்நடை உதவியாளர் அவர்களும் வளையத்திற்கு அருகே வந்து காத்திருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஒவ்வொரு பதிவு எண்களையும் சரிபார்த்து வளையத்திற்கு உள்ளே அனுப்புமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
ஈவினிங்கா?
இன்னும் சற்று நேரத்தில் இந்நிகழ்ச்சியானது தொடங்கவிருக்கிறது. அனைவரும் தங்களுடைய செல்ல பிராணிகளுக்கு பதிவு செய்யும் இடத்திற்கு சென்று பதிவை பெற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். பதிவு செய்யப்பட்ட நாய்கள் மட்டுமே வளையத்திற்கு உள்ளே அனுமதிக்கப்படுவார். முதலாவதாக காவல்துறையின் நாய்களின் சாகச நிகழ்வு தொடங்கியுள்ளன. காவல்துறையின் நாய்கள் வளையத்திற்கு உள்ளே வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
அது செய்து பாரு, அது செய்து பாரு காலை.
Dog stay, handlers, ten step forward, march.
அது என்ன
அனைவரும் கைத்தட்டி உற்சாகப்படுத்துமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
அது அது செய்யுது பாரு, அது செய்யுது.
நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் இந்த இரண்டு நாய்களும் மிகவும் அதீத மோப்ப சக்தி உள்ள நாய்களாகும். இந்த இரண்டு நாய்களும் சமீபத்தில் மயிலாடுதுறை கடற்கரையில் ஒரு பொருளை கண்டுபிடித்து மிகப்பெரிய அசம்பாவித சம்பவத்தை தடுக்க உதவியுள்ளனர். அப்படிப்பட்ட இந்த நாய்களுக்கும் நீங்கள் அனைவரும் கைத்தட்டி உற்சாகப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அவங்களே கால்ல பார்க்க சொல்றாங்க. அதெல்லாம் சொல்லவே கூடாது.
கை காமிக்கிறாரு அந்த காலம்.
குலைக்கவே இல்லை.
சவுண்டு அவர் சொல்லு சொல்லுவார்.
அவர் சொல்லுவார், அப்பதான் குலைக்கும்.
ரசாயன பொருளை வைத்துள்ள நபரை சரியாக கண்டுபிடித்து விட்டது. அனைவரும் கைத்தட்டி உற்சாகப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அந்த பையன்ட்ட அது போகவே மாட்டேன். அங்க இருக்கான், கையை காட்டுறான்.
அங்கே உட்காந்துக்கிச்சு.
ஏற்கனவே ஆர்டிக்கிள் இருந்த இடம் அது, அதுலேயும் வாசனை வருது, அதான் அந்த இடத்துலயே உட்காந்துருச்சு.
ஏய்.
சும்மா நேரில் ஏதாச்சும் அடிக்க வைப்பாங்க.
கையில் வச்சிருக்கிறத காமிச்சிட்டாப்ல.
டோக்கன் நம்பர் பி ஒன் அனைவரும் கைத்தட்டி உற்சாகப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம். தற்போது நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது ஜெர்மன் ஷெப்பர்ட் இன நாய்கள் சுற்று.
பயப்படுது. ஒரே ஸ்மெல். இங்கே என்னமோ இருக்கு, அதை பார்த்து பயந்து.
அந்த நாயில பாருங்க.
இப்பொழுது ஜெர்மன் ஷெப்பர்ட் இன நாய்களுக்கான போட்டியானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. உங்களுடைய பலத்த கைத்தட்டலை தந்து சிறப்பிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நாகப்பட்டினம் நிர்வாகம் மற்றும் கால்நடை பராமரிப்பு துறை.
அடுத்தபடியாக டோக்கன் நம்பர் பி டூ வளையத்திற்கு அனுப்புமாறு கேட்டுக்கொள்கிறோம். தங்களுடைய செல்ல பிராணிகள் தங்களின் கட்டளைகளுக்கு அடிபணியுமேயானால் அதை நடுவர்கள் முன் செய்து காட்டு சிறப்பு மதிப்பெண்கள் பெறலாம்.
அடுத்த- அடுத்தபடியாக டோக்கன் நம்பர் பி டூ வளையத்திற்கு உள்ளே வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார். Token number B two Lokeswaramoorthy.
இது தெரிஞ்ச ரோசி நம்ம கூட்டம் வந்துருக்காங்க. சுத்த தானே விடுறாங்க.